துஆ எவ்வாறு கேட்கக்கூடாது என்று allah quran இல் கூறுகிறான். மேலும் மனிதர்களில் சிலர் எங்கள் இறைவனே, இவ்வுலகிலேயே எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு நற்பாக்கியமும் இல்லை என்று allah quran இல் கூறுகிறான். துஆ எவ்வாறு கேட்க வேண்டும் என்பதையும் allah quran இல் தெளிவாக கூறுகிறான். இந்த துஆ இவ்வுலக வாழ்வையும் மறுமையும் சிறப்பாக மாற்றவும் உதவும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். துஆவின் பொருள்: எங்களின் இறைவா, இம்மையிலும் நல்லதைத் தருவாயாக, மறுமையிலும் நல்லதைத் தருவாயாக, மேலும் நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. இந்த துஆவை தினமும் ஓதி வந்தால் இன்ஷா allah நமது தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் நாம் அடைய விரும்பும் இலட்சியங்கள், ஆசைகள், கனவுகள் எத்தனையோ இருக்கின்றன. ஆனால் இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் நாம் விரும்பும் அனைத்து நன்மைகளையும் ஒருங்கே தரும் ஒரு துஆ இருக்கிறதா என்று கேட்டால், ஆம், இருக்கிறது. துஆ என்றால் என்ன? அது அல்லாஹ்வுடன் நாம் பேசும் ஒரு உரையாடல். நம் மனதில் இருக்கும் கவலைகள், தேவைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவனிடம் சொல்வதுதான் துஆ. allah கூறுகிறான், நீங்கள் என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். துஆவின் சக்தி அளவிட முடியாதது. அது விதியை மாற்றும் வல்லமை கொண்டது. இந்த துஆ குறிப்பாக நமக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் உள்ள அனைத்து நன்மைகளையும் தரும்படி அல்லாஹ்விடம் கேட்கும் ஒரு பொக்கிஷம். இந்த துஆ quran இல் இடம்பெற்றுள்ளது. அது சூரத்துல் பகரா வசனம் 201இல் உள்ளது. ஹஜ்ஜின் போது யாத்ரீகர்கள் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். இந்த துஆவின் சிறப்பு என்னவென்றால், இது மிகவும் எளிமையான வார்த்தைகளைக் கொண்டது. ஆனால் அதன் அர்த்தம் மிகவும் ஆழமானது. இந்த துஆவை நாம் எப்படி ஓத வேண்டும், அதன் பொருள் என்ன, அதன் சிறப்பு என்ன என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இன்ஷா allah. நாம் இப்போது பார்க்கப் போகும் துஆ இஸ்லாமிய வாழ்வில் ஒரு பொக்கிஷமாக மதிக்கப்படுகிறது. அதுதான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். எங்கள் இறைவா, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையைத் தருவாயாக, மறுமையிலும் நன்மையைத் தருவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. இந்த துஆவின் தனிச்சிறப்பு என்னவென்றால், இது வெறும் ஒரு வார்த்தை கோர்வை அல்ல. இது அல்லாஹ்வின் திருமறையான quran இல் அத்தியாயம் சூரத்துல் பகரா வசனம் 201இல் இடம்பெற்றுள்ளது. quran இல் இருந்து வரும் ஒரு துஆ என்பதால் இதன் மதிப்பு அலாதியானது. இது அல்லாஹ்வால் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனை. இந்த துஆவின் மகத்துவம் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பலமுறை வலியுறுத்தியுள்ளார்கள். அவர்கள் அதிகம் ஓதிய துஆக்களில் இதுவும் ஒன்று என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
ஒருமுறை ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த துஆவை ஓதிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மீண்டும் மீண்டும் ஓதும்படி கூறினார்கள். இது இந்த துஆவின் மகத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. இந்த துஆ மிகவும் எளிமையான வார்த்தைகளைக் கொண்டிருந்தாலும் அதன் அர்த்தம் மிக ஆழமானது. அது நம்முடைய இம்மை, இந்த உலகம் மற்றும் மறுமை, மறு உலகம் ஆகிய இரு வாழ்விலும் தேவைப்படும் அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ்விடம் ஒரே நேரத்தில் கேட்கிறது. அத்துடன் நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பையும் தேடுகிறது. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அவன் அடைய விரும்பும் அனைத்து நேர்வழிகள், நல்ல விஷயங்கள், அமைதி, சுவர்க்கம், நரகத்திலிருந்து பாதுகாப்பு என அனைத்தையும் இந்த ஒரே துஆ உள்ளடக்கியது. ஆகவே இந்த துஆவை நாம் வெறும் வாய் வார்த்தையாக ஓதாமல் அதன் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் உள்ளச்சத்துடனும் ஓதுவது மிகவும் அவசியம். இதன் மூலம் அல்லாஹ் நம்முடைய இந்த உலக மற்றும் மறுமைத் தேவைகளை நிறைவேற்றுவான், இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவின் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், இதை நீங்கள் எந்த நேரத்திலும் ஓதலாம். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துஆ அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும் அல்லது அல்லாஹ்வை நினைவு கூறும் போதும் இந்த துஆவை ஓதலாம். ஒரு துஆ அங்கீகரிக்கப்பட வெறும் வாய் வார்த்தை மட்டும் போதாது. சில முக்கிய அம்சங்களை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நம் முன்னால் இருக்கிறான் என்ற உணர்வுடன் முழு மன ஒருமையுடன் துஆ கேட்க வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஓதுவது அவசியம். நான் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகத்துடன் துஆ கேட்பது பலனை தராது. அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே நாடி அவனிடமே மட்டுமே கேட்க வேண்டும். வேறு எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது.
பாவங்களில் மூழ்கியிருக்கும் நிலையில் துஆ கேட்பது அதன் அங்கீகாரத்தை தடை செய்யலாம். துஆ கேட்பதற்கு முன் பாவ மன்னிப்பு தேடுவது நல்லது. நம்முடைய உணவு, உடை மற்றும் வருமானம் ஹலால் ஆனதாக இருக்க வேண்டும். ஹராம் மூலம் கிடைக்கும் வாழ்வாதாரம் துஆ அங்கீகாரத்திற்கு தடையாக அமையலாம். இந்த துஆவை உங்கள் தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தினமும் தொழுகைக்குப் பிறகும் அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதும் இந்த துஆவை உள்ளச்சத்துடனும் உறுதியான நம்பிக்கையுடனும் ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இது உங்களுடைய இம்மை மற்றும் மறுமை வெற்றிக்கான திறவுகோலாக அமையும். இறுதியாக, யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் இவ்வுலகில் நன்மையை வழங்கிடுவாயாக. மறுமையிலும் நன்மையை வழங்கி நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆல. ஒரு நாள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள், நான் மிகவும் கடுமையான சூழ்நிலைகளில் இருக்கிறேன், எனக்கு மிகவும் கடினமாக இருக்கின்றது, எனக்கு ஓர் உதவி தேவை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அபூ ஹுரைரா, உன் வாழ்க்கையில் என்னென்ன சவால்கள் வந்தாலும் என்னுடைய உத்தரவுகளை பின்பற்றுங்கள். நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தைச் சொல்லுகிறேன். இந்த ரகசியத்தை உங்கள் வாழ்க்கையில் பரிந்துரைக்கவும் அது உங்களுக்கு ஒரு முக்கியமான தீர்வாக அமையும் என்று அல்லாஹ்வின் இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள். அந்த ரகசியம் என்னவென்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வின் உதவியில்லாமல் பாவங்களிலிருந்து விலகிச் செல்லவோ நல்லறங்கள் புரிய ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது. இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த இந்த ரகசியமான திக்ரை ஓதுவதன் மூலம் நாம் நம் வாழ்க்கையை சாந்தியுடனும் ஆன்மீக சக்தியுடன் வாழ முடியும். இந்த திக்ரை ஓதுவதன் மூலம் நாம் கடனையும் சோதனைகளையும் சமாளிக்க முடியும். மேலும் நம்முடைய நம்பிக்கையும் இறைவன் மீது உரிய பக்தியும் அதிகமாகும்.